Hi friends, welcome back to our channel Friends Teckies. இன்றைக்கி நம்ம சுவையான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு விரிஞ்ச பாத்திரத்தில் ஒரு அரை முறி தேங்காவை நல்லா துருவி எடுத்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மெதுவாக வறுத்து எடுக்க போகிறோம். அதே கேப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் இருக்கு இல்லையா, அந்த சிக்கனையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 20-25 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, அதாவது அந்த சிக்கன் வந்து ஒரு மூழ்கிற அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு விசில் போட்டுடலாம். சரிங்களா? ஒரு தாராளமாக 10 விசில் வரைக்கும் வரலாம். அப்போ நல்லா வெந்து வந்துடும் நமக்கு சிக்கன். சரிங்களா? அந்த கேப்பில் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தேங்காவும் வறுபட்டுகிட்டே இருக்குது. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம், தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் சிக்கன் மசாலா ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் வெள்ளை பூண்டு, சரிங்களா, சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஃப்ளேவரோட வாசனை வர இது நல்லாயிருக்கும். சரிங்களா? அந்த வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் பட்டையும் ஆட் பண்ணியிருக்கேன், 2 ஏலக்காவும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வறுத்துட்டு காய வச்சு மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சரிங்களா? நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கரில் விசில் வந்தாச்சு, ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு நம்ம எந்த சிக்கன் ரெடி பண்ண போகிற கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா தாளித்து எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதையும் ஆட் பண்ணி தேவைக்கு ஏற்றாப்புல தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதித்து வர்ற டைமில் நம்ம வெந்து வேக வச்சு இறக்கி வச்சுருக்குறோம் இல்லையா சிக்கன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக சால்ட் செக் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விட வேண்டியது தாங்க. ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் திரும்பியும் நல்லா கொதிக்க வச்சு நம்ம அப்படியே எடுத்து சர்வ் பண்ணோன்னா இந்த நாட்டுக்கோழி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்ற ரிசல்ட்டை எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.